ஐயா, தமிழில் குடமுழுக்கா தமிழிலும் குடமுழுக்கா?
தமிழிலும் குடமுழுக்கு
அதுக்கு என்ன வித்தியாசங்க தமிழிலும்?
ஒன்றும் இல்லை. ஏற்கனவே அவங்க சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு செய்து கொண்டிருப்பார்கள். அதோடு இணைந்து தமிழிலும் குடமுழுக்கு நடைபெறும். ஏற்கனவே பழனியிலே என்ன ந நடைமுறையை பின்பற்றினோமோ அதேபோல் நம்முடைய வயலூர் முருகன் திருக்கோயிலே குடமுழுக்கின் போது என்ன நடைமுறையை பின்பற்றினோமோ, மருதமலையிலே என்ன நடைமுறையை பின்பற்றினோமோ அதே நடைமுறையை அனைவரும் ஒன்று சேர இந்த திருக்கோயில் அர்ச்சகர்கள், போத்தீர்கள் மற்றும் மற்றவர்கள், தமிழ் கற்ற வேத விற்பனர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த முடிவினை மேற்கொண்டிருக்கின்றோம். தமிழ் வேத மந்திரம் நிச்சயமாக குண்டத்தில் ஒலிக்கும்.
எவ்வளவு பக்தர்கள் மேல அனுமதிக்காங்க சுமார் கடந்த
அது ஏற்கனவே பொதுப்பணித்துறை ஒரு உறுதித்தன்மையுடைய சான்றிதழை அளித்திருக்கின்றது. எவ்வளவு பேர் கூடுதலாக அனுமதிக்க முடியுமோ அவ்வளவு பேரை அனுமதிக்க அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் அரசினுடைய துறையினுடைய எண்ணம். அதற்கேற்றாற்போல் மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்து உறுதித்தன்மை சான்றிதழை பெற்ற பிறகு உங்களுக்கு முறையாக தெரிவிக்கின்றோம்.
பக்தர்களை தாண்டி யாராவது முக்கிய பிரமுக முதல்வர் மாதிரி யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க.
சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து அமையும். முதல்வரின் பிரதிநிதியாகத்தானே துறையுடைய அமைச்சரே வந்து வந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த குடமுழுக்கு வைபவத்திற்கு கூட கடந்த காலங்களில் திருக்கோயிலுடைய நிதியைத்தான் அதிக அளவு பயன்படுத்துவதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த குடமுழுக்கை பொறுத்தளவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் இந்த குடமுழுக்கை குறித்த க கலந்தாலோசனை கூட்டத்தில் பக்தர்களுடைய கூடுதல் வசதிகளுக்காக சாலைகளை மேம்படுத்துவதற்கு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறைக்கு உத்தரவிட்டு அவர்கள் பணிகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். அதேபோல் உள்ளாட்சித்துறைக்கு மாண்புமிகு முதல்வர்கள் உத்தரவிட்டு உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரடியாக வருகை தந்து களத்திலே ஆய்வு செய்து தேவையான உள்ளாட்சித்துறை சார்பில் எடுக்க வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளையும் குடமுழுக்கு முன்பாக போர்க்கால அடிப்படையில் எடுப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் உத்தரவின் அவரும் கள ஆய்வு செய்திருக்கின்றார். கடந்த வாரமே பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறையுடைய உயர் அதிகாரிகளை அந்த துறையுடைய அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள் அனுப்பி அதற்கு கூடுதலாக திட்டமிடல் ஏற்படுத்தப்பட்டு சுமார் பதிமூன்று கோடி ரூபாய் அளவில் சாலைகளை புதுப்பிப்பது, செப்பனிடுகின்ற பணிகளையும் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் போர்க்கால அடிப்படையில் குடமுழுக்குக்கு முன்பாக முடிக்க மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டதோடு மட்டுமல்லாமல் தலைமை செயலாளர் தலைமையிலே நேற்றைக்கும் ஒரு கூட்டம் நடந்தது. வருகின்ற திங்கட்கிழமையும் ஒரு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அரசு முழு அளவில் இந்த குடமுழுக்கிலே தொடர்ந்து தொடர் நடவடிக்கைகளை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது.
தமிழில் குடமுழுக்குன்னு சொல்றோம், அது வந்து யாக குண்டத்துல மட்டும் தான் ஒலிக்குமா, இல்ல மேல விமான கலசங்கள்லயும் தமிழில் அந்த?
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எப்போதும் தமிழ், இப்பொழுதும் தமிழ், எல்லா அனைத்து இடங்களிலும் ஒலிக்கும். உங்களோடு சேர்ந்து நாங்களும் அன்றைய தினம் இருப்போம். அந்த இனிய தமிழ்நாதத்தை நம் செவிகளிலே கேட்போம்.